திருப்பி அதில் சில யாரும் இந்த கணேஷ் புயலை ஓடுவாங்க பார்த்தீங்களா? கணேஷ் புயலாம் அடாடார பின்னிடுவேன்.
ஆமாண்ணே.
அது போடுற விதமே வேற மாதிரி போடுவாங்க.
எப்படிண்ணே?
பாக்கெட்டை பீரோலேருந்து எடுப்பான். வீட்டு பீரோவில் ப்ரோ ஜட்டி சட்டிகள்லேருந்து இப்படி எடுத்துட்டு அதை அப்படியே பக்குவமாக போடுவாங்க பாரு.
ஓஹோ. ஆஹா.
உதறிக்கிட்டு அப்படியே ஆளை பார்த்துக்குருவேன்.
ம்.
எவனும் ஓசி ஏற்றுவேன் முண்டை, இவன் முண்டை ஒரு பாக்கெட்டை ஒரு வருஷத்துக்கு போடுவேன். அந்த போட்டு அந்த பாக்கெட் இப்படி வச்சுக்கிட்டு இருந்தா அந்த ஓப்பன் பண்ணுறானா பூணு ஊதிட்டு இப்படி போட்டு திருப்பி அந்த பாக்கெட்டை திருப்பி அவன் நசுக்கிறத பார்க்கணும். அவன் வைக்கும் போது யாராவது இழுத்து கிடந்து செத்து போவேன்.
என்ன வாய் வாசப்படி எழுதி போகுது.
வச்சுட்டு திருப்பி முண்டை கையெல்லாம் கிளீன் பண்ணுவேன். அந்த அங்கிட்டு ஒரு ஆள் வந்து மச்சான் எனக்கு கொஞ்சம் பூஸ்ட்டு ரெண்டு போட்டு. இந்த உலகத்தில் நல்லது சொல்லி கொடுக்க ஆள் இல்லை. அந்த காலத்துல எல்லாம் என் ஆத்தாமார்கள்லாம் குளிக்கிறத கவனிச்சோம்னா அவ்வளோ அருமையாக குளிக்க. ஷாம்பு, ஏ என்ன சிரிக்கிற,
தன்னனானே தன்னானே தன்னனா.
ஏ இருடா பிரயத்தனி பையன். ஷாம்பு சோப்புலாம் அந்த காலத்தில் கிடையாது. அந்த காலத்தில் சவுக்கார் கட்டின்ட்டு வாங்கி மளிகை கடையில் போய் பார்த்தா மஞ்சள் கலரில் இந்த தண்ணி நீளத்தில் இருக்கும். மளிகை கடைக்காரர்கிட்ட ஏங்க ஒரு முழம் சவுக்காரு கட்டினா அப்படியே சடம்பை திருப்பேன், திரிச்சு அப்படியே அறுத்து கொடுப்பாங்க. அதை வாங்கின ஆள் இருந்தால் கைதுக்குங்க. மஞ்சள் கலரில் வா ஆத்தா மாதிரிலாம் வாங்கியிருப்பேன். அப்போ எங்கள் அப்பத்தா பேர் பட்டு கிளவி. பட் ஒன் திங், அந்த முண்டை பட்டுன்னு திருந்தலை,
அந்த பட்டுக்கிளை உயிரோட இருக்கா?
செத்து போச்சு. என்ன அது என்ன ஏடிஎம் கார்டா? அப்போ எங்கள் ஆத்தாலாம் முடியெல்லாம் பார்த்தா வீட்டில் கிழவங்கெல்லாம் விளக்கு மாதிரியே வாங்க மாட்டேன். இந்த பொம்பளைகளுக்கு முடி தரைக்கு தொங்கும்.
ஆத்தாத்தோ.
வீட்டில் மூணு ரவுண்டு டிராக்டர் மாதிரி அடிக்க அம்புட்டு குப்பையும் வெளியே இழுத்துட்டு வந்துடும் மசத்துலேயே. அன்னைக்கு ஒரு பொம்பளை அப்படித்தான் பஸ்ஸில் தொங்கிட்டே வந்துச்சு. ஒரு இலவட்ட பையன் கிரிப்பு எதுவும் கிடைக்கலன்னு மசத்தை பிடிச்சி இழுத்தேன், கையோட வந்துச்சு. முண்டை டோப் மூடி பேக்கோட தாயில அச்சுட்டு விழுந்து அவன். அப்போ வந்து ஷாம்பு என்னன்னா கம்மா கரம்ப ஆவரம் கொலை. இன்னைக்கு போடுறது பூரா கொலை, புரிஞ்ச கொலை. இன்னைக்கு பூரா பியூட்டிஷியன் ஐப்ரோ.
ஆமாண்ணே.
நல்லா இருக்க புருவத்தை நானூற்றம்பது ரூபா கொடுத்து வெட்டி செம்பரியாட்டு வாழு மாதிரி வச்சிடுறேன். அப்பெல்லாம் செருப்பு இப்படித்தான் இருக்கு. இப்போ செருப்பு பூரா ரெண்டு அடி மூணு அடி அப்படியே இப்படி இருக்கும். அந்த செருப்பை போட்டுட்டு அன்னைக்கு ஒரு பொம்பளை பசுக்கு ஓடிச்சு செகதியில மாட்டிக்கிருச்சு செருப்பு.
செல்லத்தாயி
குருவமா கடைசியில் பசையும் விட்டுருச்சு, செருப்பையும் விட்டுருச்சு, செகதில் விழுந்து. சிந்திக்கணும். புருஷன் பேரை அப்போ சொல்ல மாட்டாங்க, அப்போ சொல்ல மாட்டாங்க வயசானவங்கெல்லாம். வந்து கேட்டால் ஒரு சின்ன பையலை கூப்பிடும், ஏய் உங்கள் ஐயா வேற சொல்லுப்பு, அவர் வேற முனியாண்டி, அது சொல்லாது. உன் புருஷன் பேர நீ சொல்லுது. ஆத்தாடி அவர் வேற சொன்னான்னா இவன் நைட்டு சங்கில் ஓட்டு மிதிப்பேன், சொல்ல மாட்டேன், சொல்லாது. முருகன்னு பேர் இருக்கும், அது சொல்லும் பாரு. இந்த கோயிலுக்கு போனால் பஞ்சாமிரதம் வாங்குவாங்களே, அந்த இதில் இருக்க சாமி அது வேறுதே, முருகனாத்தா? ஆமாம் அதுதான் என் வீட்டுக்காரர் வேறு. இப்போ புருஷன் பேரை ஒரு நாளைக்கு முப்பது தடவை சொல்கிற. அதுலேயும் புருஷன்லாம் இப்போ வந்து எத்துற வர்ற பொம்பளைய பூரா கராத்த கும்பு சிலம்பு அம்புட்டியும் கற்றுக்கிட்டு அவன் அவன் எதிர்த்து பேச முடியாது. ஏய் பிரித்தி சோறு ஓடு, ஒரே எத்து நந்துன்னு சோறு வேணா நான் பிறை தின்று திருறேன் அப்படின்னு நெஞ்சோட விழுந்து. கணவன் யார் அப்படின்னா பெத்த தாய் தகப்பனுக்கு அப்புறம் உங்களுக்கு தாய் தகப்பனை இருக்கக்கூடிய ஒரே ஜீவன்னா உங்களை கட்டின புருஷன் தான்.
தாலி கட்டினா புருஷன் தானடா,
நல்ல நகைச்சுவை, பட் இதோட மறந்துடும், உன்னை அரைஞ்சே வருவேன். தாலி அப்பெல்லாம் தாலி கட்டுவாங்க.
அது யாருக்கு தான் தெரியாது.
இவன் எதிர்த்து எதிர்த்து பேசுறான்டா என்னைய, நான் என்ன உட்காருப்பா, நீ போய் ஒண்ணுக்கு இருந்து அப்படியே மருகா போயிடும், எலி மாதிரி சொல சொலன்னு பேஞ்சிருப்பேன் நடிப்பேன்.
மைக்கு வேற தொங்குதுடா,
அப்ப குனிஞ்சதுல நிமிரல,
மைக்கு தொங்கிருச்சுனே.
ரைட்டு, குனிஞ்சதுல நிமிராம தாலி கட்டுவாங்க. ஏய் பூச்சண்டு, உனக்கு பார்த்துருக்க மாப்பிள்ள அந்த அந்த நிக்கிறேன் பாரு நெடுமரம் மாதிரி, அவங்களா? சரி. தாலி கட்டும் போது அப்படியே குனிஞ்சதில் நிமிராம தாலி கட்டி குடும்பம் நடத்தினேன். இப்போ அப்படி கிடையாது. இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பரிசம் போட்டுறாங்க.
சொல்லி தொடா முட்டு முட்டை.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பரிசம் போடும்போது அது எப்படியாவது மதினி கிதினி அத்தை கிட்ட பேசி கீசி அந்த பிள்ளை நம்பரை வாங்கி போடுவேன். வாங்கிட்டு நைட்டு பூரா அவன் பேசுறது அடா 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 கையிலேயே பொத்திக்கிட்டு சொல்லு, ம் சொல்லுடா, சாப்பிட்டியாடா சாப்பிட்டியாடான்னு சொன்னா அந்த பிள்ளை சாப்பிட்டேன்னா முண்டை வைக்கணும், வைக்க மாட்டேன். அடுப்பு விறகா கேசா, பானை ஈயமா பித்தாளையா, ஏன் என்ன எதா இருந்தா நீ என்ன ஈயம் பூசி கொடுக்க போறியா? விட மாட்டேன். வெறும் ரைஸ் தானா? தொட்டுக்க உங்கத்தா ஈரு என்ன தொட்டுக்க தொட்டுக்க. உடனே அந்த பிள்ளை சொல்லும், நான் துவையல் தான் சாப்பிடுவேன். உடனே இவன் இவன் கறி இல்லாமல் சாப்பிட மாட்டேன் நடிப்பேன். நானும் அதே தாண்டா.
ஆஹா,
ரொம்ப பேசி அந்த ரெண்டு வார்த்தை தான் முந்நூறு தடவை பேசி விடிஞ்சிடும்.
அதுல சீமக்கருவத்தூர்ல சில பேர் உட்காந்து பேசிட்டு அடாடாடாடா. அன்னைக்கு ஒருத்தன் வெளியே இருந்துக்கிட்டே பேசினேன், பின்னாடி ஒருத்தன் அணி உண்டு வச்சிருக்கேன் தெரியல. தீபாவளிக்கு டம்முன்னு வெடிச்ச உடனே தூர்ல முண்டை முட்டி ஓ கையில வச்சு.